ஜெய் ஸ்ரீராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேற்கு வங்கம்ல அங்க இருக்கக்கூடிய லேண்ட் லார்டுகளுக்கு எதிராக, அதாவது நில உரிமையாளர்களின் சுரண்டலுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புரட்சி இயக்கம் தான் நக்சல் பாரி. ரொம்ப சீக்கிரமாவே அவங்க ஒரு கிளர்ச்சி போராட்ட குழுவாக மாறினாங்க. அந்த நக்சல் குழுக்கள் இருக்கு இல்லையா, அவங்க ரொம்ப சீக்கிரமாவே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாவே பசுபதியிலிருந்து திருப்பதி வரைக்கும் விரிவடைஞ்சு பரவிட்டாங்க. இந்த பசுபதி டு திருப்பதி இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை நான் உங்களுக்கு வீடியோ போகும்போது அந்த ஒரு ஃப்ளோல சொல்றேன். பெருசா பிரபலம் இல்லாத ரெட் காரிடார் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க உருவாக்கி இருந்தாங்க. இந்த ரெட் காரிடார் உருவாக்குறதுக்கான காரணமா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பழங்குடி மக்களை பாதுகாக்க போறோம், பழங்குடி மக்களுடைய நிலங்களை நாங்க பாதுகாக்க போறோம், அவங்களுடைய உரிமைகளை நாங்க பாதுகாக்க போறோம்னு சொன்னாங்க. பட் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, நாங்க யார பாதுகாக்க போறோம்னு சொன்னாங்களோ அவங்கள அடிமையாக்குனாங்க, அவங்கள அடக்கி அடிமையாக்குனாங்க. ரொம்ப மோசமான முறையில அந்த மக்களை நடத்தினாங்க. பல பேரை கொன்னு குவிச்சானுங்க. ஒன்னுத்துக்குமே லாயக்கில்லாத இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க இந்த நக்சல் பயங்கரவாதிகளை அடக்கல, அதற்கு மாறாக அவனுங்க கிட்ட இவங்க அடங்கிதான் போனாங்க. டூ தௌசண்ட் போர்டீன்ல பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒட்டுமொத்த சினாரியோவும் தலைகீழ மாறிடுச்சு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாரத திருநாட்டுல பல தசாப்தங்களாக இந்த நக்சல் பயங்கரவாதிகளுடைய அட்டூழியங்கள் நடந்துகிட்டே இருக்கு. மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நக்சல் பயங்கரவாதிகளுக்கு சமாதி கட்டப்படும்னு சொல்லியிருந்தாங்க. Which means இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நக்சல் பயங்கரவாதம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு டெட்லைனை பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அக்டோபர் பதினாறாம் தேதி கிட்டத்தட்ட இருநூத்தி எட்டு மாவோயிஸ்டுகள் சரணடைஞ்சானுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நக்சல் ஏரியா அப்படின்ற மாதிரி பிளாக் செய்யப்பட்டிருந்த அபுஜ்மர் அப்படின்ற ஒரு பகுதியை நக்சல் பயங்கரவாதம் இல்லாத பகுதி அப்படின்ற மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவரே ரொம்ப பெருமையா அந்த ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. மத்திய பாஜக அரசு எடுக்கக்கூடிய இத மாதிரியான அதிரடி நடவடிக்கை காரணமாக சத்தீஸ்கர்ல பதினெட்டு நக்சல் பயங்கரவாதம் இருக்கக்கூடிய பகுதிகளா இருந்த இடங்கள் இப்போ பதினோரு இடங்களாக மாறி இருக்கு, குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்கள்ல அவனுங்க அட்டூழியங்கள் பண்ணிருக்கானுங்க. அவனுடைய டாமினேஷன் அங்க அதிகமா இருந்திருக்கு. பட் இப்போ அது படிப்படியா படிப்படியா கம்மியாயிட்டு வருது. இது உண்மையாலேயே மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். உண்மையிலேயே ஒரு பெரிய வெற்றி தான். இடதுசாரி தீவிரவாதம் இருக்கு இல்லையா, அது பலவீனப்படுது, இங்க அழிஞ்சிட்டு வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இது.
இந்த குழந்தைய பாருங்களேன். அந்த குழந்தை எந்த அளவு பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்குன்னா, இவ்வளோ சின்ன வயசில் அந்த குழந்தை கையில் துப்பாக்கி இருந்திருக்கும். உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லணும்னா, அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு மேலே கிட்டத்தட்ட பதினாலு லட்ச ரூபாய்க்கு பவுண்டி இருந்திருக்கு. அந்த பொண்ணை நீங்கள் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு லட்ச ரூபா தரப்படும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்தால் அறிவிச்சிருந்தாங்க. பாருங்க, எவ்வளோ சின்ன சின்ன குழந்தைகளை இந்த நக்சல் பயங்கரவாதிகள், இந்த நக்சல் தீவிரவாதிகள் பிரைன் வாஷ் பண்ணி மாற்றி வச்சிருக்காங்க. நல்ல வேளை நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணியிருந்தாரு. அது என்னன்னா, நக்சல்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் மனம் திருந்தணும் அப்படின்ற மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா அதற்கான ஏற்பாடை நான் பண்ணுறேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை கேட்டு இப்போ இவ்வளோ பேர் சரணடைஞ்சிருக்காங்க. இந்த குழந்தை, இந்த சின்ன பொண்ணு, இவ்வளோ சின்ன பொண்ணு இப்போது அவளுடைய அந்த ஒரு ஆயுதத்தை கொடுத்து சரணடைஞ்சிருக்கா.
நான் கடந்த ஒரு சில வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், இந்த வருட தீபாவளி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு. அந்த வகையில இந்த விஷயத்தை கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த விஷயத்திலும் இந்த வருட தீபாவளியானது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா தான் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய மக்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய இடதுசாரி தீவிரவாதிகள், இந்த நக்சல் மாவோயிஸ்டுகள் அங்களுடைய மக்களை தீபாவளியை கொண்டாட விடல. ஆனா இந்த முறை அங்களுடைய மக்கள் தீபாவளி கொண்டாடி இருக்காங்க. ஐடிபிபி வீரர்கள் கூட சேர்ந்து அங்களுடைய மக்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. சத்தீஸ்கர்ல மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல இடங்கள்ல பல இடங்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதிகளுடைய டாமினேஷன் அதிகமாவே இருந்துச்சு. ரொம்ப உக்ரமாவே அங்க அவனுங்க இருந்தானுங்க. பட் இப்போ படிப்படியா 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 எல்லாமே கம்மி ஆயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு அங்களுடைய மக்கள் தீபம் ஏற்றி பஜனை பாடி ரொம்ப சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க. மோடி அரசனுடைய கடுமையான முயற்சியின் காரணமாகத்தான் இப்பேற்பட்ட மாற்றம் அங்க நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தெளிவா உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த இடங்கள்ல நக்சல் பயங்கரவாதம் அதிகமா இருக்கு. சோ நாம டார்கெட் வச்சுக்கலாம், டார்கெட் வச்சு இந்த நக்சல் பயங்கரவாதத்தை நாம முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் இவங்க டார்கெட் வச்சிருந்த நாள் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே அங்க நக்சல் பயங்கரவாதத்தை இவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல மாவோயிஸ்டுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்மளால போகவே முடியாது. ஏன்? பாதுகாப்பு படையால, காவல்துறையினால, அரசியல் கட்சி தலைவர்களால, ஊடகங்களால அந்த இடத்துக்கு போகவே முடியாது. பட் இந்த காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் உடைய தலைவர்கள், ஆட்சியாளர்கள் அவங்க எல்லாருமே இங்கெல்லாம் மாவோயிஸ்டுகள் இல்லைங்க, மாவோயிஸ்டுகள் இங்க இல்லவே இல்லைங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் இங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. மக்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக இந்த காங்கிரஸ்காரங்க ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கவே இல்லை. சி பாஜக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நக்சல் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஒடியான்னு எல்லா இடங்களிலுமே இந்த நக்சல் பயங்கரவாதம் அப்படின்றது ரொம்ப உக்ரமாவே இருந்திருக்கு. அங்கெல்லாம் இப்போ கடுமையான நடவடிக்கை எடுத்ததுனால அங்கெல்லாம் நக்சல் பயங்கரவாதம் கம்மியாயிருக்கு. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தன தன நக்சல் பயங்கரவாதிகள் கைது செய்யப்படுறாங்க, அப்படி இல்லைன்னா கொல்லப்படுறாங்க, அப்படியும் இல்லைன்னா அவனுங்களே வந்து சரணாகதி அடைகிறானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? Modi, Amit Shah, நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள். இந்த பரந்த பாரத தேசத்துல நக்சல் பயங்கரவாதம் எப்படி இருந்துச்சு, அவனுங்க என்ன மாதிரியான கேடுகட்ட காரியங்கள்லாம் செஞ்சிருக்கானுங்க அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா நான் உங்களுக்கு சொல்றேன். நக்சலிசம்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஐடியாலஜியானது மாவோயிசம் அப்படின்னு சொல்லப்படுற இடதுசாரி தீவிரவாத பயங்கரவாதத்திலிருந்து, அந்த கொள்கையிலிருந்து ஈர்க்கப்பட்டது. இது மாதிரியான ஐடியாலஜி இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் எங்க இருப்பாங்கன்னா, பெரும்பான்மையா எங்க இருப்பாங்கன்னா பெரிய அளவுல வளர்ச்சி இல்லாத இடங்கள்ல, பழங்குடி மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள தான் இவனுங்க இருப்பானுங்க. இவனுங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல நாங்க நில சுரண்டலுக்கு எதிராக போராடுறோம், பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக நிக்கிறோம், பழங்குடியின மக்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லிதான் இவனுங்க பல வேலைகளை பார்த்துட்டு இருந்தானுங்க. பட் இவனுங்க லேட்டரா என்ன பண்ணானுங்கன்னா, யாரை பாதுகாக்கிறோம்னு சொன்னாங்களோ அந்த மக்களையே அடக்குனானுங்க, அந்த மக்களை அடிமைப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம பல சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபட்டானுங்க, அரசுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டானுங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், பிளாக்மெயில்னு பல கேடுகட்ட வேலைகளை இவனுங்க செஞ்சிருக்கானுங்க. அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த நக்சல் பயங்கரவாதிகள் ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்கள் மட்டும்தான் செஞ்சானுங்க. இப்பேற்பட்ட மோசமான கேடுகட்ட சித்தாந்தத்தை உருவாக்குனது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அவனுங்க பெயரை சொல்ற பாருங்க, சாரு மஹும்தார், ஜங்கல் சந்தால், கனு சன்யால். இவனுங்கள மாதிரியான நபர்கள் தான் இப்பேற்பட்ட ஒரு மோசமான சித்தாந்தத்தை உருவாக்குனானுங்க. உங்களுக்கு இன்னமும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப ரீசெண்டா விடுதலைன்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படத்துல ஒரு கேரக்டரை வந்து ஹீரோ வர்ஷிப் பண்ணிருப்பானுங்க இல்லையா, அப்படிப்பட்ட நபர்கள் தான் இத மாதிரியான சித்தாந்தத்தை உருவாக்குனாங்க. இப்பேற்பட்ட சித்தாந்தத்திற்கு உயிர் கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இந்த கேடுகட்ட சித்தாந்தமானது மேற்கு வங்கம்ல உருவாகி படிப்படியா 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 பல இடங்கள்ல பரவிச்சு. இவனுங்களுக்குன்னு ஒரு ஸ்லோகன் இருக்கு, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகன். அது என்னன்னா, பசுபதி முதல் திருப்பதி வரை, பசுபதி முதல் திருப்பதி வரை. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பசுபதி திருப்பதி இந்த விஷயத்த நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்னு. இதுக்கான மீனிங் என்னன்னா, பசுபதி அப்படிங்கிறது நேபாளம்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில். அதாவது நேபாளம்ல இருக்கக்கூடிய அந்த பசுபதி கோவில் இருந்து இங்க திருப்பதியில இருக்கக்கூடிய நம்முடைய வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நம்முடைய சித்தாந்தமானது பறந்து விரிந்து இருக்கணும் அப்படின்றதுதான் இவனுடைய நோக்கமா இருந்திருக்கு. இவங்களுடைய போக்கஸே அதுல மட்டும்தான் இருந்திருக்கு. இந்த இடங்கள் முழுக்க நம்முடைய ஐடியாலஜியை பரப்பணும் அப்படின்றதுக்காக இவனுங்க ஏகப்பட்ட சதி வேலைகள்ல ஈடுபட்டிருந்தானுங்க. அண்ட் இந்த இடத்துல நாம இது குறித்து பேசியாகணும். அது என்னன்னா, இவனுங்க இவனுங்களுடைய அந்த ஒரு திட்டத்துல பெருமளவு வெற்றியை பெற்று இருக்கானுங்க. இவனுங்க என்ன செய்யணும்னு நினைச்சானுங்களோ அதை ஓரளவு செஞ்சு முடிச்சிருக்கானுங்க. இதெல்லாம் இவனுங்க எப்போ பண்ணானுங்கன்னா காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துலதான். பட் டுவெண்ட்டி போர்டீனுக்கு அப்புறமா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இவனுங்களால ஒன்னும் பண்ண முடியல, ஒன்னுத்தையும் புடுங்க முடியல. இவனுங்க டுவெண்ட்டி போர்டீனுக்கு அப்புறமா அழியதான் ஆரம்பிச்சானுங்க. உங்களுக்கு சைட்ல ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், நீங்க அதை கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். இது காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல இருந்த மேப், ஓகேங்களா? அந்த மேப்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெட் காரிடார்னு சொல்லப்படுற நக்சல் பயங்கரவாதம் எப்படிலாம் இருந்திருக்கு, எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கு அப்படின்றதான் இந்த மேப் காட்டுது. இப்போ மோடியுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த ரெட் காரிடார், இந்த நக்சல் பயங்கரவாதம் எப்படி சுருங்கிருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுறேன், அதையும் பாருங்க. நக்சல் பயங்கரவாதிகளுடைய வரலாறு அப்படிங்கிறது ரத்தத்தால எழுதப்பட்டது. இவனுங்க பண்ண கொடூர கொலைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பல மோசமான தாக்குதல்கள் இவனுங்க நடத்திருக்கானுங்க. பல்லாயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிச்சிருக்கானுங்க. இவனுங்களுடைய கொடூரமான தாக்குதல்ல அப்பாவி பொதுமக்கள் மட்டும் சாகல, பல அரசியல் கட்சி தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள், அரசு அதிகாரிகள்னு ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க. சல்வா ஜுடும் அப்படின்ற ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு, அப்பதான் உருவாக்கப்பட்டது. அது நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக, அந்த ஒரு சித்தாந்தத்திற்கு எதிராக பழங்குடி இளைஞர்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. பட் அந்த ஒரு அமைப்பு இருக்கக்கூடாது, நக்சல் பயங்கரவாதத்திற்கு எதிராக இப்படிலாம் அமைப்புகள் உருவாக கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தி ஹிந்து மாதிரியான பத்திரிகைகள்ல வேலை பார்க்கக்கூடிய ஊடகவாதிகள், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த ஒரு அமைப்பை கலைச்சிருக்காங்க. அதாவது நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்த ஒரு அமைப்பு உருவாக கூடாதுன்னு சொல்லி ஊடகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இப்பேற்பட்ட மோசமான வேலையை பார்த்திருக்காங்க. இவங்களுடைய இந்த தொடர் முயற்சியின் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சல்வா ஜுடும் அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு கலைக்கப்பட்டது. அந்த ஒரு அமைப்பு கலைக்கிறதுக்கு காரணமா இருந்த ஒரு முக்கியமான நபர் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், ஊடகங்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா இந்த சுதர்சன் ரெட்டி அப்படின்ற இந்த ஒரு நீதிபதிக்கு முட்டுக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப உக்கிரமாவே முட்டுக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பி சுதர்சன் ரெட்டி இருக்கார் இல்லையா, இவர் வேற யாரும் கிடையாது. இப்போ சமீபத்துல துணை ஜனாதிபதி தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தேர்தலுக்கு காங்கிரசின் சார்பாக முன்னிறுத்தப்பட்ட வேட்பாளர், துணை ஜனாதிபதி வேட்பாளர் இவர் தான், இந்த பி சுதர்சன் ரெட்டி தான். என்ன மண்டை சுத்துதா, கிருகிருகிருன்னு சுத்துதா? இதெல்லாம் என்னங்க மேட்ரு? இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த ஊடகங்கள் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம நாட்டுல எவ்வளோ வேலைகள் பார்த்திருக்காங்க தெரியுமா? எவ்வளோ வேலைகள் பார்த்திருக்காங்க தெரியுமா? நான் உங்களுக்கு வருங்காலங்கள்ல கண்டிப்பா அந்த விஷயங்களை குறித்து பேசுறேன், எடுத்து பேசுறேன். நக்சல் பயங்கரவாதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பழங்குடி இளைஞர்கள் ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த ஒரு அமைப்பு இருக்கக்கூடாது, நக்சல் பயங்கரவாதத்தை யாரும் அழிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஊடகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்களாம் ஒன்னா சேர்ந்து அந்த ஒரு அமைப்பை கலைக்கிறதுக்கு பாடுபட்டாங்க. அவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி பி சுதர்சன் ரெட்டி அவர்கள் அவரு பாத்தீங்கன்னா அந்த ஒரு அமைப்பை கலைச்சும் கலைச்சிட்டாரு.
அப்படிப்பட்ட அந்த ஒரு நபரை தான் காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே அவரை தான் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சாங்க. <laughs> என்னெல்லாம் நடந்திருக்கு பாத்தீங்களா? என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? நக்சல் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. நக்சல் பயங்கரவாதம் அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க. யாரு? வேற யாரு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மீடியாக்கள் தான். பல வருஷமா பல வருஷமா இவங்க இப்படிதான் இருந்திருக்காங்க. இது மாதிரியான வேலைகள் தான் பார்த்திருக்காங்க. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல திக் விஜய் சிங்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு அதுக்கப்புறமா காங்கிரஸ்ல இருந்த மூத்த தலைவர்கள், முக்கியமான அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே மேற்கு வங்கம்ல மாவோயிஸ்டுகள்லாம் இல்ல, அங்க நக்சல்ஸ் எல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூசாம சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி சொன்ன ஒரு சில தினங்கள்ல அங்க இருக்கக்கூடிய நக்சல் பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படை வீரர்களை, காவலர்களை, பொதுமக்களை அவ்வளவு கொடூரமா கொன்னு குவிச்சானுங்க. இது குறித்தான கேள்விகள் கேட்கும் பொழுது காங்கிரஸ் எதுக்குமே பதில் சொல்லவே இல்லை. அதற்கு மாறாக அவங்க பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது இன்னும் டாப்பா இருக்கும், டாப் நாச்சா இருக்கும். அது என்னன்னா, உங்களுக்கு தான் தெரியும்ல, அங்க மாவோயிஸ்டுகள் இருக்காங்க, அங்க அவங்களுடைய தாக்குதல்கள் அதிகமா இருக்குன்றது தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நீங்க அங்க போறீங்கன்னு கேட்டாங்க. அதாவது மாவோயிஸ்டுகள் இருக்கிற இடத்துக்கு நீங்க போகாதீங்க, உங்களை யார் போக சொன்னா அப்படின்ற மாதிரி ஆளும் கட்சியா இருக்கும் பொழுதே காங்கிரஸ் பேசியிருக்கு. எந்த அளவு இஸ்லாமிய பயங்கரவாதம் மனித குலத்திற்கு எதிராக இருக்கோ, தீங்காக இருக்கோ, அதை விட நூறு மடங்கு அதிகமாக இடதுசாரி தீவிரவாதம் என அழைக்கப்படக்கூடிய இந்த நக்சல்வாதிகள், அப்புறம் இந்த மாவோயிஸ்டுகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இஸ்லாமிய தீவிரவாதங்களை அழிக்கிற மாதிரி இந்த இடதுசாரி தீவிரவாதத்தையும் அழிக்கணும், அழிச்சே ஆகணும். Thank God, இந்த காலகட்டத்துல நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் இருக்காரு. மோடி அவர்கள் இருக்கிறதுனால இடதுசாரி தீவிரவாதம் அப்படின்றது இப்போ அழிஞ்சிட்டு வருது. படிப்படியா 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 அழிஞ்சிட்டு வருது. நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நக்சல் பயங்கரவாதம் இல்லாத நாடாக நம்முடைய பாரத தேசம் மாறும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.